வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது சில நபர்களுக்கு செய்வினை ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள், தொழில் கட்டுகள், தடைகள் வந்திருந்தால் அவர்கள் அதை ஒரு கோவிலில் ஒரு மாந்திரிகரிடம் சென்று எடுத்து விட்டாலும் செய்பவர்களுக்கு அது தெரிந்து மறுபடியும் அந்த நபருக்கு பழையபடி செய்வினை ஏவல் கட்டுகள் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். சில கோவில்களில் நாம் செய்வினை ஏவல் கட்டுகளை அறுப்பது தெரிந்தவுடன் மறுபடியும் அந்த தெய்வங்களை ஏவி விடுவார்கள். ஒரு சிலர் ஒரே கோவில்களில் 6 முதல் 8 வரை தெய்வங்களை வைத்திருப்பார்கள். சில கோயில்களில் 21 பந்தி தெய்வங்கள் வரை இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையில் வந்து ஒரு கட்டை நாம் அறுத்தோமானால் அந்த தெய்வங்கள் விலகி போய் அந்த கோவிலில் அவர் வணங்கி வரும் மற்றொரு தெய்வங்கள் கட்டுக்கு வந்து நிற்கும். அது ஒன்று ஏவலும் அப்படித்தான். அந்த ஏவல் உள்ள தெய்வங்களை முறித்து விட்டோமானால் அடுத்த தெய்வங்கள் உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட நபரை தாக்குவதற்கு அந்த கோயிலிலிருந்து வந்து கொண்டே இருக்கும். இவ்வாறாக சில நபர்களுக்கு சமீப காலங்களில் நான் சில கட்டறுப்பு மந்திரங்களையும் பயன்படுத்தி சில கட்டுகளை அறுத்து விட்டாலும் மறுபடி மறுபடி அவர்களுக்கு கட்டு வருவதும் ஏவல் பில்லி சூனியங்கள் வருவதுமாக இருந்தது. அப்போது இதை கூர்ந்து கவனித்ததில் ஒரே நபருக்கு ஒரே கோவிலில் ஒரு 7 வகையான தெய்வங்களை வைத்து ஏவல் செய்துள்ளார்கள். ஒரு தெய்வத்திற்கு உள்ள படையலை கொடுத்து நாம் அந்த கட்டை அறுத்து விட்டால் மறுபடியும் வேறொரு தெய்வங்கள் மூலம் அந்த ஏவலும் கட்டுகளும் வருகிறது. இதை கவனித்து அதற்குரிய சில காரியங்களை செய்த பிறகுதான் அவருடைய ஏவல் கட்டு பிரச்சனை முற்றுமையாக தீர்ந்தது. எனவே நாம் இந்த ஏவல் பில்லி சூனியங்கள் கட்டுகள் செய்பவர்களை ஒரு சில நபர்களை தவிர மற்ற நபர்களுக்கு அதை நம்மை அறுத்து விடுவதோ அதை கட் பண்ணி விடுவதை செய்யாமல் செய்த நபர்களுக்கே திருப்பி அனுப்பிவிடுவது அவர்களுக்கும் பயங்கர இடையூறாக இருக்கும். எவ்வளவு பெரியான ஏவல் வந்தாலும் அந்த ஏவலை செய்த நபருக்கே திருப்பி கட்டு போட்டால் அந்த கட்டையும் செய்த நபருக்கே திருப்பி அனுப்பிவிட வேண்டும். அப்போது ஏவலால் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிப்பார்களோ அதுபோன்று அவர்களும் கடுமையான துன்பத்திலும் சிக்கலிலும் உழண்டு இவர்களுக்கு ஏவல் செய்வதை விடுத்து அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவதிலேயே குறிக்கோளாக இருப்பார்கள். மட்டுமல்லாமல் இந்த எதிரேத்தி மந்திரமானது ஏவல் செய்தவர்களை அவர்கள் என்ன நினைத்து ஏவல் செய்தார்களோ அதை விட கொடூரமாக பல மடங்கு வேகத்தில் திருப்பி தாக்கும் வல்லமை பெற்றதாகும். ஏவல் செய்தவர்களை அடியோடி சாய்க்கும் வல்லமை பெற்ற இந்த மந்திரத்தை தினமும் உச்சரித்து அதற்குள்ள பழிமுறைகளை செய்து ஏவல் பில்லி சூனிய கட்டு பாதிப்பிலிருந்து விடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். ஹரி ஓம் நமசிவே. என்னை எதிர்த்து ஏவல் செய்ய சொன்ன கொடியவன் நா அடங்க, ஏவல் முன்பின் குலைய, அனுப்பியவன் தலை திரும்பி நா பிறண்டு அங்கம் அடங்கி லிங்கம் ஒடுங்கி 9 வாசலும் அடைபட்டு தம்பைய தம்பைய ஸ்தம்பிச்சு போக என்னை நோக்கி வரும் உச்சாடனத்தை வைரவன் துரத்த கொடியவன் செய்த மாசான கொள்ளையும் வண்ண கொள்ளையும் கம்பளி கட்டும் என் கொள்ளையாக்கி என் கட்டாக்கி என்னை படைத்த சிவசக்தி ஆணை அஷ்டதிக்கிலும் பாதாளத்திலும் ஆகாயத்திலும் அசையாமல் திருப்பு திருப்பு என்னிடம் திரும்பி வராது அவன் முகம் பார்த்து திரும்பி நிற்க நிற்கவே சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். மிகவும் கவனமாக கையாள வேண்டும். தேவையில்லாமல் அனைவருக்கும் பிரயோகிக்கக்கூடாது. ஏனெனில் இந்த மந்திரத்தை ஜெபித்து நீங்கள் எதிரேத்தம் செய்து விட்டீர்களானால் எதிரிகளுக்கு உடல் அவயங்களில் கடுமையான பாதிப்புகளை உருவாக்கும். சில நபர்களுக்கு இருதயம் கூட நின்று போகக்கூடிய லெவலில் கடும் பாதிப்புகளை உருவாக்கும். எனவே இதை கவனமாக யோசித்து விடாமல் இடையூறு செய்யும் எதிரிகளுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். தேவையில்லாமல் அனைவருக்கும் பயன்படுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. எனது சேனலில் வரும் மந்திரங்கள் மற்றும் பல்வேறு வகையான அரிய தகவல்களை பெற நீங்கள் நமது சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனையும் அழுத்தி பெல் ஐக்கானையும் அழுத்தி வைத்தீர்கள் என்றால் நாம் வெளியிடும் பல அற்புதமான வீடியோக்கள் உங்களை அருமையாக வந்தடையும். நன்றி நண்பர்களே.